அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை. ஒன்று வந்து சிறுவரும் பெண்களும் கொளுத்தி கையில் வைத்து சுற்றுவது மத்தாப்பு. எலெக்ஷன் கமிஷன் தமிழில். எட்டு எலெக்ஷன் கமிஷன் தமிழில் தேர்தல் ஆணையம். நரி ஏமாற்றி பெற்றது. பதினான்கு வடை. நரி ஏமாற்றி பெற்றது வடை. கூரை வேய பயன்படும் சுட்ட மண்பொருள் ஓடு. கூரை வேய பயன்படும் சுட்ட மண்பொருள் என்ன அப்படின்னா ஓடு. அடுத்து வாசனைக்காக வாசனைக்காக சேர்க்கும் சேர்க்கும் கீரை வகை புதினா. வாசனைக்காக சேர்க்கும் கீரை வகை புதினா. ஆமை வடமொழி சொல். ஆமை அப்படிங்கக்கூடிய வடமொழி சொல். ஆமை வந்து தமிழ் சொல். வடமொழி சொல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கூர்மம். பதினேழு கூர்மம். இந்த கூர்மத்தை என்ன சொல்லுவாங்கன்னா விஷ்ணுவோட அவதாரமாக சொல்லுவாங்க. கூர்ம அவதாரம், வராக அவதாரம், வாமன அவதாரம், மச்ச அவதாரம் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அதில் கூர்ம அவதாரத்தை மந்தார மலையை தாங்கி தேவர்களுக்கு அமிர்தத்தை பெற்றுத்தந்தது இந்த கூர்ம அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் சமஸ்கிருதத்தில் கூர்மம் அப்படின்னா நம்ம என்ன பொருளுங்க? ஆமை அப்படின்னு பொருள். இது கறிக்கு உதவாதாம். பத்தொன்பது கறிக்கு உதவாதாம். ஏட்டு சுரக்காய் ஏட்டு ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதாம். வலமிருந்து இடம். இடமிருந்து வலம் முடிஞ்சிருச்சு. வலமிருந்து இடம். நாலு ஆற்றில் வருவது. நான்கு ஆற்றில் வருவது என்ன வரும்? வெள்ளம் தானே வரும், வெள்ளம். நான்கு வலமிருந்து இடம், வெள்ளம் வெள்ளம். ஆற்றில் வருவது வெள்ளம். உற்சாக மிகுதி. உற்சாக மிகுதி, சந்தோஷம், நிறைய வரும். அது உற்சாக மிகுதி என்ன அப்படிங்கிறத நம்ம கடைசியில் பார்ப்போம். ஐந்து உற்சாக மிகுதி என்ன அப்படிங்கிறத கடைசியில் பார்ப்போம். ஒன்பது வருவாய். வருவாய் வருமானம். வருவாய் அப்படிங்கிறது வருமானம். இது கிடைக்க கோர்ட்டுக்கு போக வேண்டும். எது கிடைக்க கோர்ட்டுக்கு போகணும்? பன்னிரெண்டு நீதி. நீதி நீதி கிடைக்க நாம் கோர்ட்டுக்கு போகணும். இயேசு கிறிஸ்து வேறு பெயர். இயேசு கிறிஸ்துவை நாம் எப்படி சொல்லுவோம்? கர்த்தர்னு சொல்லுவோமா? பதிமூணு கர்த்தர்.
கர்த்தர். அம்பு பாணம்னு சொல்லுவோம். இருபத்தி ஒன்று அம்பு, இருபது இருபத்தி ஒன்று பாணம்னு சொல்லுவோம். ரெண்டு எழுத்து வந்திருக்கிறதுனால என்னதுங்க? கணை, கணை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் அம்பு. வலம் இருந்த இடம் முடிஞ்சிருச்சு. அடுத்து மேலிருந்து கீழ் இந்திய கடலில் உள்ள ஒரு வளைகுடா. இந்திய கடலில் உள்ள ஒரு வளைகுடா என்னதுங்க? மன்னார் வளைகுடா. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மன்னார் வளைகுடா. இது பவளப்பாறைகள் கொண்ட ஒரு தேசிய பூங்கா. இங்கே தான் கடல் அலைகள் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராமர் பாலம் இங்கே தான் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்க. மன்னார் வளைகுடா. பெண்கள் காவி சாரி சோவி காய்களை உருட்டி விளையாடுவது. இரண்டு தாயம், தாயம். இதையும் கற்றுமற. மூணு களவு, களவு கற்றுமற, களவு கற்றுமற. மாமல்லபுரம் கோவில்கள் இவர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. நமக்கு நல்லா தெரியும், பல்லவ மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. ஏழு பல் ப இல் ல பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. இது சோறு போடும். என்னது? பத்து. பத்து வந்து சுத்தம். ஆல்ரெடி இருக்குது பாருங்கள், இத்து தாளம் இத்து இருக்குது பாருங்கள், இம் இருக்குது பாருங்கள். சுத்தம் சோறு போடும். சிவன் இதற்கு மண் சுமந்தாராம். பதினாறு சிவன் எதுக்கு மண் சுமந்தார்? புட்டுக்கு மண் சுமந்தார் அப்படின்னு சொல்லுவோம். இது இந்த திருவிளையாடல் புராணத்தில் இந்த பிட்டுக்கு மண் சுமந்த மண் சுமந்த சிவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதோட பிரம்படியும் பட்டார் அப்படின்னு சொல்லியும் இந்த பிட்டுக்கு மண் சுமந்தார் சிவன் அப்படிங்கிறத சொல்லுவோம். பதினெட்டு மலேசியா சிங்கப்பூரில் பேசப்படும் மொழி. பதினெட்டு மலாய். தமிழ் பேசப்படுது, சீன மொழி பேசப்படுது, மலாய் மொழியும் பேசப்படுது. ஸோ அதனால் மலாய். அடுத்து கீழிருந்து மேல் ஆறு. ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி. ஆறு ஆளு ஆளும் ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி என்பர். பெருமாள். பெருமாள் அப்படிங்கிறதுல இங்கே பாருங்க, நீதி போட்டிருக்கிறோமா? பதினொன்று பெருமாள், பதினொன்று பெருமாள். திரு திருமால். பெருமாளை எப்படி சொல்லுவோம்? திருமால்னு சொல்லுவோம், விஷ்ணுன்னு சொல்லுவோம், நாராயணன்னு சொல்லுவோம். அப்போ இங்கே தீ இருக்கிறதுனால திருமால் அப்படின்னு நாம் சொல்லிக்கிறோம். ஓகே, அடுத்து அலைமணியின் சத்தம். அலை அலை ஓசை, மணியின் சத்தம் ஓசை. அதனால் பதினைந்து ஓசை. கீழிருந்து மேல் பதினைந்து ஓசை. பறவைகள் வீடு. பதினேழு பறவைகளின் வீடு. கூடு ஆல்ரெடி நம்ம ஃபில் பண்ணிட்டோம். பறவைகளின் வீடு அப்படிங்கிறத நம்ம தெரியாமலே ஃபில் பண்ணிட்டோம், அது இங்கே வந்துடுச்சு கூடு. கட்டை விரலை குருதட்சணையாக கொடுத்தவர். பத்தொன்பது பத்தொன்பது கட்டை விரலை குருதட்சணையாக கொடுத்தவர் கொடுத்தவர் ஏகலைவன்.
யார் சார் இந்த ஏகலைவன் அப்படின்னா ஒரு வேடன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. துரோணாச்சாரியரை குருவாக ஏற்றுக்கிட்டு மறைந்திருந்து வில்வித்தை கற்றுக்கொண்ட ஒரு மிகப்பெரிய வில் வில்வித்தை வீரன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் மகாபாரத கதையில் வருது. இதற்காக குரு தட்சணையாக துரோணாச்சாரியார் ஏகலைவனோட கட்டை விரலை கேட்டார் அப்படிங்கிறது நமக்கு படித்த ஒரு புராண வரலாறு. அடுத்து வருடா இவர் வருடா ஆழிப்பேரலை கலைந்துள்ளது. இருபது சுனாமி, ஆழிப்பேரலைனா சுனாமி, கலைந்துள்ளது. சு இங்கே இருக்குது, நான் இங்கே இருக்குது. அப்போ என்ன பண்ணும்? சு நா மீ சுனாமி அப்படி மாற்றி போட்டுக்கணும். கலைந்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இவர் வருடா வருடம் ஆற்றில் இறங்குவார். யார் வருடா வருடம் ஆற்றில் இறங்குவார்? நம்ம மதுரை சித்திரை திருவிழாவில் கள்ளழகர். யார்? கள்ளழகர் கள்ளழகர் வருடா வருடம் ஆற்றில் இறங்குவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து ஆறு ஆறு வந்து வலமிருந்த இடம். இதை நம்ம ஃபில் பண்ணாமல் இருக்கிறோம். வலமிருந்த இடம் ஆறு, மன்னிக்கணும், இடமிருந்து வலம் ஆறு. உற்சாக மிகுதி ஆரவாரம்னு சொல்லுவோமா? ஆர வாரம் ஆரவாரம் உற்சாகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து ஐந்து மேலிருந்து கீழ், ஐந்து மேலிருந்து கீழ் கிருஷ்ணரின் தந்தை. கிருஷ்ணரின் தந்தை யாரு? வாசுதேவர். வாசுதேவர் கிருஷ்ணரோட தந்தை. அடுத்து நான்கு வலம் மேலிருந்து கீழ் நான்கு பதநீரை காய்ச்சினால் என்ன கிடைக்கும்? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஆ ஆர் ஆறில் வருவது வெள்ளம், இங்கே வந்துருச்சு. பதநீரை காய்ச்சினால் மேலிருந்து கீழ் வெள்ளம், என்ன கிடைக்குது? வெள்ளம் கிடைக்குது. ஸோ இதெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதில் எதுவும் விடுபட்டிருக்கா? எதுவும் விடுபடலை. Thank you for வாட்சிங் this channel. Please subscribe பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கள். இது நானாகவே அப்படி செல்ஃபாக எடுத்து போடுற வீடியோ தான். இதில் ஏதாவது ஆல்ட்ரு பண்ணணும், கமெண்ட்ஸ் ஏதாவது உங்களுக்கு இருந்ததுன்னா சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Thank you for your excellent timing for this time.